வணக்கம் நண்பர்களே. என்னைக்கான பயணத்தில் ஒரு சிவன் கோயிலை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோங்க. என்னடா தேன் பயணத்தில் விட்டுட்டு இப்போ ஆன்மீக பயணமானு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. இந்த கோயிலை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த பதிவுங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏர்வாடிக்கு பக்கத்தில், பரமக்குடி ஏர்வாடி அதுகளுக்கு பக்கத்தில் இருக்குது, அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்குது இந்த கோயிலுங்க. இந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா மங்களநாதர் மங்களேஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்கண்ணா. இதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் வருங்க. இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்று ரெண்டுங்களா பல விஷயம் இருக்குங்க. வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம், இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இதோட கட்டமைப்பை பற்றி சொல்லியே ஆகணுங்க. அவ்வளோ அழகு. ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டா எங்கே இருக்கோம் அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு ஒரு கட்டமைப்புங்க, அவ்வளோ அழகு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த கோயில் எந்த அளவுக்கு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, மாணிக்க வாசகருக்கு இங்கே ஒரு ஆலயம் இருக்குங்க. மாணிக்க வாசகர் அவரோட திருவாசகத்தில் பல இடங்களில் இந்த கோயிலை பற்றி எழுதியிருக்காங்க. அப்படி என்னடா இந்த கோயிலுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் தோன்றப்பட்டதில் முதல் சிவன் கோயில்னு கூட இதை சொல்கிறாங்கண்ணா. இன்னொன்று, இந்த சிவன் கோயில் கட்டி கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷம் பழமையான கோயிலுங்க. அது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இந்த கோயிலில் மூவாயிரம் வருஷம் பழமையான ஒரு இழந்த மரம் இருக்குது. இந்த மாதிரி இந்த கோயிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பு இருக்குங்க. இந்த இழந்த மரம் தான் அந்த மூவாயிரம் வருஷம் பழமையான அந்த மரம். இது இன்னும் உயிரோடு இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி பல ஆச்சரியங்களை கொண்ட மிக பழமையான சிவன் கோயிலுங்கண்ணா இது. கண்டிப்பாக இந்த பக்கம் வர்றவங்க இந்த சிவன் கோயிலுக்கு நிச்சயம் போயிட்டு வாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நிறையா விஷயங்கள் என்னால் சொல்ல முடியல இந்த காணொலியில். இந்த போர்டில் இருக்குது, படித்து தெரிஞ்சுக்கோங்கண்ணா. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திப்போம். நன்றி.